எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப் தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான சூப்பு. இது வந்து முருங்கைக்கீரை சூப்புன்னு சொல்லலாம், முருங்கைக்கீரை சாறுன்னு சொல்லலாங்க. முருங்கைக்கீரை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எங்கள் ஆஃபீஸில் பொடிக்காக தோட்டத்திலேருந்து கொண்டு வந்ததுங்க. இது நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணியும் வச்சுருந்தாங்க. இப்போ நான் போய் ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். நல்லா சளி பிடிச்சிருக்குங்க. என்ன பண்ணலான்னு யோசித்தேன். கொள்ளு சாறு வைக்கலாமான்னு யோசித்தேன். சரி, கீரை இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இன்றைக்கி கீரை வச்சுட்டா அப்புறம் நாளைக்கு நாளைக்கு கொள்ளு சாறு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கீரை சூப் போடலாம் அப்படின்னு எடுத்து வந்து வச்சுருக்கேன். தண்ணியிலையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. இனி போய் கீரை சூப் தயாரிக்க வேண்டியதாங்க. இதுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான பொருட்கள் தான் நம்ம போட போகிறோம். சீரகம், வர கொத்தமல்லி, கொஞ்சம் காரத்துக்கு மிளகு போட போகிறோம். அப்புறம் நம்ம மிளகாத்தூள், சாம்பார் தூள் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. அப்புறம் கழனி தண்ணி ஊற்றி தான் வேக வைக்க போகிறோம். கழனி தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது நல்ல வயிறு புண்ணு எல்லாமே ஆறுங்க. இந்த கீரையிலேயே வந்து நிறைய சத்துக்கள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதுவும் நம்ம கழனி தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். கூடவே தேங்காய் பாலும் விட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க, இந்த ஹெல்த்தியான முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்யறது பார்க்கிறதுக்கு முன்னாடி இந்த கீரை வந்து நம்ம இந்த மாதிரி பொரிச்சுக்கலாங்க. இது ரொம்ப டீப்பாக ஆயணுங்கிறதுலாம் இல்லை. இது ஒரு கொத்து இருக்குது அப்படின்னா இது இப்படியே வந்து உருவிக்கலாம். நம்ம பொரியலுக்குன்னா வந்து ஒத்த ஒத்த இலைவா ஆஞ்சி எடுப்போம். ஆனால் இந்த கீரைக்கு வந்து இப்படியே கொத்தாவே உருவி போட்டு நம்ம செஞ்சுக்கலாங்க. வாங்க, இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போய் சூப் ரெடி பண்ணிடலாம்.
சமையல் மணக்க ருசிக்க உங்களுக்கு சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வேணுமாங்க? இங்கே கொடுத்துருக்க லிஸ்ட்டில் இருக்க அத்தனை பொடி வகைகளும் எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரும் இங்கேயே கொடுத்துருக்கோங்க. நாங்கள் தக்க முறையில் கொரியரில் அனுப்பி வைப்போம். தேவைப்படுறவங்க எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை சாறு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ முருங்கைக்கீரை இந்த மாதிரி தண்ணியில் அலசிட்டு தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு ஆறு ஏழு பேருக்கு செய்கிற அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு வந்து கழனி தண்ணி ஊற்றி தான் செய்ய போகிறோம். அதுக்குமே அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சீரகம், மிளகு, கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி, பூண்டு பத்து பல், இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் சின்ன முடிக்கு ஒரு மூடி துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் பால் எடுத்துக்கலாம். வேறு என்னென்ன சேர்க்குறேன்னு நான் சேர்க்கும்போது அப்புறமா சொல்கிறேங்க. அப்புறம் வந்து சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி இது மூணுத்தையும் இந்த மாதிரி உரலில் போட்டு இடிச்சுக்கலாம். சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வர கொத்தமல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு நம்ம காரத்துக்கு தேவையான அளவு எடுத்து இந்த மாதிரி நல்லா இடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தான் இதில் இடிபடும். இந்த அளவுக்கு இடித்தா போதுங்க. இப்போது அடுத்ததாக தேங்காய் பால் எடுத்துடலாங்க. தேங்காய் துருவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ வந்து பால் எடுத்துக்கிறேங்க. பால் வந்து ரொம்ப கெட்டி பாலாகவும் வேண்டாம், ரொம்ப தண்ணி பாலாகவும் வேண்டாம். ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி அடித்து எடுத்துக்கலாங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. இதோடைய பூண்டு பத்து பல், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ சின்ன வெங்காயமும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். தக்காளிலேயே தண்ணி இருக்கிறதால தண்ணி தேவையில்லை. வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கீரை சாருக்கு தேவையான எல்லாமே நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தக்காளி வெங்காயமும் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். தேங்காய் பால் எடுத்தாச்சு. எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குங்க.
இன்றைக்கி நம்ம கீரை சாறு ஒரு சட்டியில் தான் செய்ய போகிறோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ நல்லெண்ணெய் காஞ்ச உடனே அதில் அந்த சீரகம், மிளகு, வர கொத்தமல்லி இடித்து வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாங்க. எண்ணெயில் போட்ட உடனே நல்லா வாசம் வரும். சும்மா ஒரு பத்து செகண்ட் வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்ச விழுது சேர்த்துடலாம். அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி அரைச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம தேவைக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே கறிக்குழம்பு தூள், எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கறிக்குழம்பு தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. கொஞ்சம் அந்த பேஸ்ட் வதங்கி வந்தோடனே இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாங்க.
நம்ம எவ்வளோ சூப் தேவையோ அந்த அளவுக்கு கீரை எடுத்துக்கலாங்க. இப்போ தேவையான உப்பு இதிலேயே சேர்த்தாச்சுங்க. இதுக்கெல்லாம் கல் உப்பு போட்டால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ பெரட்டி விடும்போது அதில் இருக்க உப்பு காரம் எல்லாமே வந்து இந்த கீரையில் சேர்ந்து வருங்க. அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதை பெரட்டி விட்டதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற அரிசி கழுவுன தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் இப்போ இதில் வந்து ஒரு முக்கால் லிட்டர் தண்ணிக்கு பக்கமாக அரிசி கழுவுன தண்ணி ஊற்றுறேங்க. ஏன்னா ஆறு ஏழு டம்ளர் வைக்கிறதுனால அதுக்கு தகுந்த கழுநீர் தண்ணி நான் விட்டுக்கிறேன். நீங்கள் கழுநீர் தண்ணி இல்லைன்னா தண்ணியில் கூட வேக வைக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா ஓப்பன் பண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த கொதி பிடிச்சி வரும்போது நீங்கள் உப்பு காரம் கூட பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதி பிடிச்சி வர்ற வரைக்கும் நான் இப்படியே திறந்தே நல்லா வேக விட்டுட்டேங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதி பிடிச்சி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு மூடி போடலாம். மூடி போடலான்னா கீரையெல்லாம் வேகும்போது கப்புன்னு மூடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு பாதி ஓப்பன் பண்ண மாதிரி மூடி போட்டுறணுங்க. இப்போ நல்லா வேகட்டும் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு பத்து நிமிஷமே விட்டுட்டேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் எவ்வளோ சுண்டி கீரையும் எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்களேன். இதுலேயே ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்குங்க. இந்த அளவுக்கு சுண்டி வந்திருந்தால் தான் அந்த கீரை வந்து நல்லா வெந்திருக்குங்க. இப்போ அதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். நீங்கள் ரொம்ப நேரம் வச்சிட்ருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கொதி விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இது லேசாக சூடேறின உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு வந்து சூப் ரெடி ஆயிருங்க. நான் இன்றைக்கி ரொம்ப நேரம் கொதிக்க விடலைங்க. இப்போ பாருங்கள், அந்த ஓரம் வந்து லேசாக நுரைச்சி வர்ற மாதிரி வருது. இந்த ஸ்டேஜ்லேயே நான் இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுறேங்க. ரொம்ப வந்து சூடு ஏற்றலை. ஏன்னா தேங்காய் பால் வந்து கொதிச்சா வந்து கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால் நான் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே இறக்கிக்கிறேன். நாங்கள் வந்து இன்றைக்கி செஞ்ச உடனே சாப்பிட்றதால இந்த சூடே போதுமானதுங்க. நீங்கள் ரொம்ப நேரம் மூணு நாலு மணி நேரம் வச்சிட்ருக்கிற மாதிரி இருந்துச்சா தேங்காய் பாலே ஒரு கொதி விடலாம், அதனால தப்பு இல்லைங்க. இப்போ எங்கள் வீட்டில் சத்தான சுவையான முருங்கைக்கீரை சாறு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு நம்ம வேணும்னா கடைசியாக நம்ம மறுபடியும் பெப்பர் கூட போட்டுக்கலாங்க.
இல்லைன்னா அவங்கவுங்க சாப்பிடும்போது அவங்கவுங்க தேவைக்கு கூட பெப்பர் போட்டு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. பாருங்கள், எங்கள் வீட்டில் வச்ச உடனே எல்லாருமே சாப்பிட்டாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க எல்லாருக்கும்.
இப்போது சளி பிடித்த வாய்க்கு ரொம்ப சத்தான சுவையான முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இப்போ உங்களுக்கு டேஸ்ட் பண்ணியும் காட்டுறேன். நல்லா சூடாக இருக்குங்க. கீரையை நம்ம இந்த சட்டிலேயே வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு வச்சுட்டு யாரெல்லாம் குடிக்கிறாங்களோ அப்போதைக்கு நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சட்டிலேயே சூடு ரொம்ப நேரம் இருக்கும். அப்படி உங்களுக்கு சூடு ஆறிடுச்சுன்னா லேசாக கொஞ்சம் சூடு பண்ணி அப்போதைக்கு நம்ம குடிச்சிக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் பெப்பரும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் போதுன்னா விட்டுருங்க, இல்லை தேவைப்பட்டால் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. நல்லா சுருக்குன்னு காரசாரமாக இந்த முருங்கைக்கீரை சூப்பு அருமையாக இருக்குங்க. அதுவும் இனிமேல் வந்து மழை காலம் பனிக்காலம் இதெல்லாமே வரும். அந்த சமயத்துலலாம் நம்ம வந்து இந்த மாதிரி சத்தான சுவையான சூப் எடுத்துக்கலாம். வெஜிடபிள் சூப் செய்யலாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப்பு, மற்ற கீரையிலுமே சூப் செய்யலாம். மஷ்ரூம் சூப் செய்யலாம். இந்த மாதிரிலாம் நம்ம உணவில் அடிக்கடி எடுத்துக்கலாங்க. குழந்தைங்களுக்குமே நம்ம இந்த மாதிரி கொடுத்து பழக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கும் இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த கீரை சூப் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து கீரை சூப்புன்னு சொல்லலாம், கீரை சாறுன்னு சொல்லலாம். எங்கள் ஊர்லாம் வந்து கீரை சாறுன்னு சொல்லுவாங்க இதை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.